ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோனா, இந்த வீக்கெண்டில் நான் என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னா அரைக்கீரை கடையில் தான். அரைக்கீரை கடையலுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு ஊற வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் வந்து கீரையும் வச்சுட்டு ஒரு விசில் வச்சாலே போதும், நல்லா வெந்துடும் கீரை. இந்த பருப்பு கீரைலாம் வேகிறதுக்குள்ளே நம்ம எறா முட்டை பொரியலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். எறா முட்டை பொரியல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாவும் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க எறாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த எறா முட்டை பொரியல் வந்து செய்யறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எறாவை நல்லா வதக்கி விட்டுடலாம். எறா வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இது கூட ஒரு நாலு முட்டையை நம்ம உடச்சி விட்டுக்கணும். இந்த எறா கூட முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை எறாலாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இந்த மாதிரி கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்க்கும்போது முட்டையோட வாசனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு பொடியும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட முட்டை எறா பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கார குழம்பு, மீன் குழம்பு கூடலாம் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கீரை கடைஞ்சிருக்கோம். இது கூட தான் நம்ம இன்றைக்கி வச்சு சாப்பிட போகிறோம். நம்மளோட எறா முட்டை பொரியல் வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. சாதம் வந்து நான் வடித்து தான் எடுப்பேன், அதனால சாதமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிச்சிடலாம். குக்கரில் பருப்பும் கீரையும் போட்டு வேக வச்சு வச்சுருந்தோம். அதை எடுத்து நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த கீரையை நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு வாணலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கீரைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கீரை வந்து ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, லேசாக கொதிச்சா போதும். அடுத்தது நான் மசாலா போட்டு எடுத்து வச்சுருந்தேன் நெத்திலி மீனை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். தோசைக்கல்லை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை நல்லா தனித்தனியாக அடுக்கி விட்டுருங்க. நல்லா அடுக்கிட்டு கொஞ்சம் சிம்லே வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் வந்து மீன் வந்து நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க இந்த மீனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். நெத்திலி மீனை நல்லா சிம்லே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு சூப்பராக வேக வச்சுருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து நல்ல கீரை கடையிலுக்கு இது நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் மீனை. நெத்திலி மீனை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா மீன் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ லஞ்செல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பாடு பரிமாறிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா எறா முட்டை பொரியல், நெத்திலி மீன் ஃப்ரை, அப்புறம் சுட சுட சாதம், அது கூட அரைக்கீரை கடையல். இன்றைக்கி லஞ்ச் வந்து ரொம்பவே அருமையாக இருந்தது. இந்த மாதிரியான சமையல்லாம் பண்ணி உங்கள் ஃபேமிலியோடு சாப்பிட்டு சண்டேஸை நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.